இந்த கல்வியாண்டு தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட வந்து இரண்டு மாதங்கள் கடந்த நிலையில் வந்து தற்போது வந்து ஒரு புதிய ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வந்து கிட்டத்தட்ட 208 அரசு பள்ளிகள் இந்த கல்வியாண்டில் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கின்றன அப்படின்னு இருக்காங்க. இந்த மூடப்பட்டதுக்கான முக்கிய காரணங்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் சேர்க்கை, அதாவது ஜீரோ என்ரோல்மெண்ட். ரெண்டாவது வந்து அதாவது இது பிறப்பு விகிதம் குறைவாக இருக்கிறது, கிராமப்புறத்துலேருந்து நகரங்களுக்கு மக்கள் வந்து மைக்ரேட் குடியேற்றம் வருது. ரெண்டாவது பெற்றோர்கள் வந்து அந்த மாணவர்கள் பெற்றோர்கள் வந்து தனியார் பள்ளியின் மேல் அதிக, அதாவது ஆங்கில பற்றின் காரணமாக அதன் மேல் இருக்கிற காரணத்தில் வந்து இந்த மாணவருடைய சேர்க்கை வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட கல்வி அலுவலர் இந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த மாணவர் வரவு திருப்பி அதிகரிச்சுன்னா, என்ரோல்மெண்ட் அதிகரிச்சுன்னா திருப்பி அந்த பள்ளிக்கூடத்தை திறந்துருவோம்னு சொல்லிட்டு இந்த இதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
நான் அந்த செய்தியை பார்த்தேன். அதாவது இந்த செய்தி எதற்கான ஒரு பதில் அப்படின்னா, கடந்த ஒரு 2-3 தினங்களுக்கு முன்னாடி வந்து தினமலர்ல ஒரு புள்ளிவிவரங்களோட கூடிய ஒரு அறிக்கை வெளிவந்திருந்தது. 208 பள்ளிக்கூடங்கள் இந்த மாதிரி வந்து மூடப்பட்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி வருகிறது. அந்த செய்தி வந்தோடனே அந்த செய்தி இன்னைக்கு வந்து பல இடங்கள்ல அது வெளியில போன உடனே மக்கள் கேள்வி கேட்க தொடங்கினோடனே இப்ப அதுக்கு ஒரு பதிலை கொடுத்திருக்காங்க. அந்த பதிலை பார்த்தாலே இது முன்னுக்கு பின் முரணாக எந்த ஒரு இதுவும் இன்றி கொடுக்கப்பட்டிருக்க பதில் என்பது நமக்கு தெளிவாக புரியும். முதல்ல நம்ம பார்க்கணும், ஏற்கனவே என்ன சொன்னாங்க இந்த கல்வியாண்டினுடைய தொடக்கத்திலேயே, இல்லை அது போன கல்வியாண்டினுடைய தொடக்கமாக இருக்கலாம், அப்பையெல்லாம் என்ன சொல்றாரு நம்ம கல்வித்துறை அமைச்சர் anbil poyyamozhi சொல்றது என்ன அப்படின்னா, இனி இப்பெல்லாம் வந்து தனியார் பள்ளிகள்ல இருந்து மக்கள் படைப்படையாக எடுத்து அரசு பள்ளிகள்ல கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அதனால அரசு பள்ளிகள் எல்லாம் ஸ்ட்ரென்த் இப்ப நல்லா கூடி வந்துடுச்சு. நிறைய பேர் இப்ப அரசு பள்ளியை தான் விரும்புறாங்க, ஏன்னா அரசு பள்ளியில ஸ்டாண்டர்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக அவர் அதை சொல்றார். அப்ப இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அரசு பள்ளியில இருந்து எல்லாம் தனியார் பள்ளிக்கு போயிட்டாங்க, அதனால பள்ளியில என்ரோல்மெண்ட் இல்லை. அப்ப இதுல எதுங்க சரி, இது சரியா அது சரியா, கேள்வி வருதா இல்லையா நமக்கு?
இப்போ அமைச்சர் பொய்யாமொழி பொய் சொல்லிக்கிட்டார்.
அப்ப பொய்யாமொழி பொய் சொல்கிறாரா அப்படிங்கிற கேள்வி வருது. இப்ப எது சரி, இப்ப அது பதில் சொல்லணும் அவங்க. அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே வந்து ஆங்கிலத்தின் மேல் உள்ள மோகத்தினால போறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, இவங்க தான் சொன்னாங்க, பல தமிழ் வழி கல்வி பள்ளிகளை எல்லாம் நாங்கள் வந்து ஆங்கில வழி கல்விகளாக மாத்திட்டோம், பெரும்பாலான பள்ளிகளை மாத்தியாச்சு, அதனால இப்ப நம்ம கிட்ட தான் வர்றாங்க எல்லாரும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்ப இவங்களே என்ன சொல்றாங்க, ஆங்கில மோகம் காரணமாக அங்க போறாங்க அப்படின்னு சொன்னா அப்ப தமிழோட நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, நாங்க ஆங்கில வழி கல்வியாக மாற்றிவிட்டோம் அந்த பள்ளிக்கூடங்களை அப்படின்னு சொன்னது என்னாச்சு? இப்ப திரும்ப இதுலயும் எது உண்மைங்கிற கேள்வி வருது இல்ல. அப்ப எதுதாங்க உண்மை, எது இப்படி முன்னுக்கு பின் முரணாக இப்படி நீங்க பேசுறீங்க? அப்புறம் இப்ப வந்து என்னன்னா, ஒரு இத்தனை பள்ளிக்கூடங்களை மூடி இருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு இப்ப சரமாரியான அடுக்கி இருக்காங்க காரணங்களை எல்லாம் ஒண்ணு ஒண்ணா அப்படியே உட்காந்து அடுக்கியிருக்காங்க. ஒண்ணு என்ன சொல்றாங்க, தனியார் அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாரும் இப்ப கிளம்பி வந்து கிராமப்புறத்துல இருந்து எல்லாம் நகரப்புறத்துக்கு வந்துட்டாங்க, அதனால இப்ப அங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போச்சு அப்படின்னு சொன்னா, அப்ப இங்க நீங்க அந்த மாதிரி பள்ளிக்கூடம் புதுசாலாம் திறந்துருக்கணும். இப்ப இங்கெல்லாம் அங்கெல்லாம் இப்ப யாருமே இல்லை, அந்த கிராமமே இப்ப யாரும் ஆள் இல்லை. அது ஒரு சொல்லியிருக்காங்க, கிராமத்துல வந்து ஸ்கூல் போற மாணவர் குழந்தைகளே அங்க இல்லை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி அங்க யாருமே இல்லை அப்படின்னா அவங்க எங்க போயிருப்பாங்க? கேள்வி வருது இல்லை, எங்க போயிருப்பாங்க அவங்க இப்ப? சரி, ஒருவேளை அவங்க எல்லாமே நகர்ப்புறத்துக்கு வந்தாச்சுன்னா அப்ப நகர்ப்புறத்துல பள்ளிக்கூடங்களுடைய திறப்பு அதிகமாக இருக்கிறதா? ஏன்னா இப்போ ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு கிளாஸ் ரூம் இப்ப ஆல்ரெடி இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஒரு ஸ்ட்ரென்த் வந்து எவ்வளவு ஏத்த முடியுமோ அவ்வளவுதான் ஏத்த முடியும் இருக்குல்ல. அப்ப நீங்க எங்க அந்த பசங்க அகாமடேட் ஆனாங்க, எங்கே போனாங்க அவங்க? அப்புறம் என்ன சொல்றாங்க இவங்க தான் என்ன சொல்றாங்க, இந்த இடைநிற்றலே இப்ப கிடையாது, ஆனா இடைநிற்றல் இல்லாத மாநிலமாக நாங்க தமிழகத்தை மாற்றி கொண்டு வருகிறோம் அப்படின்னு இவங்க தான் சொன்னாங்க. அப்ப இடைநிற்றல் இல்லாத மாநிலமாக நீங்க அதை மாத்திட்டீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப லாஸ்ட் இயர்ல இப்ப எல்லா பயிலும் எப்படி ஒரே நாள்ல பார்த்தா முடிச்சிருப்பாங்க? ஒரு ஸ்கூல் இருக்கு, ஒரு மிடில் ஸ்கூலா இருக்கு அப்படின்னு சொன்னா 8th வரைக்கும் இருக்கும், ஹையர் செகண்டரி ஸ்கூலா இருந்தா 12th வரைக்கும் இருக்கும், ஹை ஸ்கூலா இருந்தா 10 வரைக்கும் இருக்கும், பிரைமரி ஸ்கூலா இருந்தா 5 வரைக்கும் இருக்கும். கரெக்டுங்களா? அப்ப எப்படியாக இருந்தாலும் அந்த 4வது படிச்ச பையன் இல்ல 5வது படிச்ச பையன் இப்ப என்னன்னா இந்த ஒரு கேள்வின்னு வருதுல. இப்ப இவ்வளோ பேரு இந்த ஸ்கூல்கள்ல எல்லா விதமான ஸ்கூல்களும் அதுல மூடப்பட்டிருக்கு அப்படின்னா, அப்ப இந்த மாணவர்கள்லாம் இப்ப இடைநிற்றலே இல்லை அப்படின்னு நீங்க சொன்னா இவ்வளோ கிளாஸ்ல இருந்த மாணவர்கள்லாம் என்ன ஆனாங்க? அப்புறம் ஒரு நீங்க என்னது எமிஸ் சாஃப்ட்வேர்லாம் வச்சு நீங்க வந்து கண்டுபிடிச்சிங்க, அதுல வந்து எல்லாரும் என்ரோல் ஆகிறதுக்கு எல்லாம் இருக்கு அப்படின்னு. சரி, இப்போ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இப்போ உங்களை வந்து இப்படி கேள்வி கேட்டாங்க, நீங்க தான் வந்து எல்லாத்தையும் எமிஸ் சாஃப்ட்வேர்ல கரெக்டா எல்லாம் போட்டு டேட்டா வச்சிருக்கீங்கல்ல, இப்ப சரம் மாதிரியா ஒரு வெள்ளை அறிக்கையை ஏன் கொடுக்க கூடாது? 207 பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லையே, சாதாரண நம்பர்ஸ் இல்லையே. அப்ப நீங்க இவ்வளோ பள்ளிக்கூடத்துல ஒரு ஒரு பள்ளிக்கூடத்து பேரையும் போட்டு இந்த பள்ளிக்கூடம் அந்த ஊர் ஏன் நிறுத்தப்பட்டது? அப்ப கடந்த ஆண்டு எமிஸ்ல இருந்த என்ரோல்மெண்ட் நம்பர் இவ்வளோ, அப்ப இந்த ஆண்டு வந்து யாருமே இல்லை, இது மாதிரி நீங்க இப்ப போடணுமா வேணாமா இப்ப? அப்புறம் இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க, தனியார் பள்ளியில வந்து சேர்க்கக்கூடிய ஆளே இப்ப இல்லை. தனியார் பள்ளியிலேயே பாத்தீங்கன்னா கூட இப்ப நிறைய பேர் வந்து என்ரோல்மெண்ட்டே இல்லாம இருக்கு தனியார் பள்ளிக்கூடத்துக்கே. அதனால என்ன எல்லாம் கேள்வி அதனால இதுல எல்லாமே எதுவுமே கேள்வி கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, நீங்க ஆரம்பத்திலேயே என்ன சொல்றீங்க, தனியார் பள்ளிகளை விடுத்து நீங்க அரசு பள்ளிக்கு வராங்கன்னு நீங்க ஃபர்ஸ்ட்ல. அப்ப இப்ப என்ன சொல்றீங்க, தனியார் பள்ளிகள்லயே கூட சேர்க்கை இல்லை, ரெண்டாவது நிறைய பேர் தனியார் பள்ளிக்கு போயிட்டாங்கன்னு சொல்றீங்க. முன்னாடி ஒரு கருத்து, தனியார் பள்ளியிலேயே சேர்க்கை இல்லை, இல்லை இங்க இருக்கிற மாணவர்கள்லாம் தனியார் பள்ளிக்கு போயிட்டாங்க. இங்கேயே எவ்வளவு முரண் இருக்கு பாருங்க.
அப்ப இதுல எதை எடுத்துக்கிறது? சரி, அப்ப தனியார் பள்ளியை நோக்கி எல்லாரும் போயிட்டாங்கன்னா அப்ப உங்க அரசு பள்ளியில இருக்கக்கூடிய தரம் குறைந்து விட்டதா? நாங்க தான் எங்க அரசு பள்ளி எங்களுடைய தரம் நிறைந்தது அப்படின்னு நீங்க தானே சொல்றீங்க. படிப்பில் வந்து கல்வியில வந்து முன் மாநிலமாக கல்வியை தவிர எங்களுக்கு வேற எதுவும் இல்லை. அதுக்காக என்னது அப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் வேற அவர் அழைச்சிக்கிட்டாரு அவரு. அப்புறம் வந்து நான் முதல்வன் திட்டம் அப்படி என்னென்னமோலாம் சொல்லி கலர் கலரா ரீல் விட்டீங்களே, அப்ப அதெல்லாம் என்ன ஆச்சு? அப்ப அந்த அப்பா இதையெல்லாம் கவனிக்கவில்லையா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? அப்ப இதுல எதெல்லாம் உண்மை எதெல்லாம் பொய்? ஒருவேளை அப்பா கிட்ட பொய் சொல்றீங்களா அப்படிங்கிற கேள்வி அடுத்து நமக்கு இங்க வருது. ஸோ மொத்தத்துல இந்த ரிப்போர்ட் எதுக்காக இப்ப கொடுக்கப்பட்டிருக்கு, அவசர அவசரமா இந்த அறிக்கையை கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு அறிக்கை ஏற்கனவே தினமலர்ல இப்ப செய்தியாகி வெளியில வந்து இப்ப பலரும் அதை பொறுத்து கேள்வி கேட்க தொடங்கிட்டாங்க. ஏற்கனவே கல்வித்துறையை பத்தி பல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. அப்ப இதுக்கு என்னடா பண்றது அப்படின்னு பார்த்தாங்க. போடு ஒரு 4-5 ரீசன்ஸை கொண்டு வா. அப்ப அந்த 4-5 ரீசன்ஸை நீ வந்து அங்க டிராஃப்ட் பண்ணி அந்த ரீசன்ஸையாவது நீங்க கரெக்டா முரண்பாடு இல்லாம கொடுத்துருக்காங்களான்னா இல்லை. அதை பார்க்கும் பொழுது தெரியுது ஒண்ணுக்கு ஒண்ணு முரணான கருத்துக்கள் அப்படின்னு தெரியுது. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே அரசு பள்ளி தான் அப்படின்னு சொல்லி நீங்க இவ்வளவு தூரம் நீங்க பேசும் பொழுது இதை ஏன் நீங்க இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கறது தான் நம்மளுடைய கேள்வி. அதனால மொத்தத்துல வந்து இன்னைக்கு தமிழகத்துல கல்வியினுடைய நிலை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மோசமாக நாளுக்கு நாள் அதை ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று பாக்குறோம். இப்ப இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லி அதை வேற ஒண்ணு கொண்டு வந்து இப்ப அதுல +1க்கு பொது தேர்வு கிடையாது அப்படின்னு எல்லாம் இன்னைக்கு சொல்லி, இப்ப அந்த +1க்கு பொது தேர்வு கிடையாது அப்படின்னா இனி நாளைக்கு வந்து எப்படி இவங்க போட்டித் தேர்வுகள்ல மாணவர்கள் கலந்து கொள்ள போகிறார்கள், எப்படி அந்த மாணவர்கள் அதற்கு தயாராவார்கள் என்பதும் இனி கேள்விக்குறியாக இருக்கிறது. இனி தனியார் பள்ளிகள்லையும் சரி, இல்லை அந்த அரசு பள்ளிகளிலுமே கூட எதற்காக வந்து இனிமே வந்து 11ஆம் வகுப்பு பாடம் எடுக்க போகிறார்கள், எடுக்கவே மாட்டாங்க, டைரக்டா 12ஆம் வகுப்பு பாடத்தை படிப்பாடம் பண்ணி அனுப்பக்கூடிய வேலையை தான் இனி செய்ய போகிறார்கள். ஆக மொத்தத்துல மாணவர்களுடைய கல்வி என்பது இந்த திராவிட நாட்டில் கேள்விக்குறியாக இருக்கிறது. குறிப்பா இந்த திராவிட ஆட்சி வந்ததிலிருந்தே ஏற்கனவே இந்த திராவிட ஆட்சிகள்ல வந்து இந்த ஒழுக்கம் இல்லாமல் அதை மொத்தமாக ஒழித்து கொண்டே வந்தார்கள். இப்ப மொத்தமாக அந்த கல்வி என்பதற்கு ஒரு மூடு விழா போடுவதற்கான ஏற்பாடைத்தான் இன்னைக்கு இது செய்து கொண்டிருக்கிறது என்பது தெளிவாக நமக்கு தெரிகிறது. தாய்மொழிதான் அவசியம், தாய்மொழியில் கல்வி கற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய ஒரு மும்மொழி கொள்கையை நீங்க விடுத்துட்டு எங்களுக்கு இருமொழி கொள்கை தான் வேணும் என்று சொன்னவர்கள் இன்னைக்கு ஆங்கில வழி கல்விதான் வேண்டும் என்று மாணவர்கள் போகிறார்கள் அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாம ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறீங்க அப்படின்னா இவங்க எப்படிப்பட்டு எந்த அளவு லட்சணத்துல அந்த கல்வியை பாதுகாப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. எந்த லட்சணத்துல இவங்க தமிழையும் பாதுகாப்பார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.